வணக்கம். கொட்டுமழைக்கிடையே திடீரென அவசர கட்சி மீட்டிங் போட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி கவனம் ஈர்த்த நிகழ்வு.
கவனம்
அப்படி திடீரென அவசரமாக எதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கட்சி நிர்வாகிகளுடன் மீட்டிங் போட்டார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காரணமாக சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை கொட்டி வருகிறது.
அதன்படி
அதன்படி கடந்த மூன்று நாட்களாக சற்றும் ஓய்வில்லாமல் இரவு பகல் பாராமல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் களப்பணியில் ஈடுபட்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக கொட்டுமழையையும் பொருட்படுத்தாமல் சென்னையின் மூலை முடுக்கென ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வருகிறார்.
அப்போது
அப்போது அதிகாரிகளுக்கு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பிப்பது, பொதுமக்களிடத்தில் உரையாடி அவர்களது குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வது என துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கடந்த மூன்று நாட்களாக சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் இன்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக திமுக சார்பாக கட்சி பணிகள் முடுக்கிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் கட்சி நிர்வாகிகளும் ஒவ்வொரு பகுதியிலும் தீவிரமான கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அந்த இதற்கிடையே
இதற்கிடையேதான் வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த மூன்று நாட்களாக தமிழகத்தின் பெரும்பான்மையான இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருவதால் பணிகளை ஓரம் கட்டி வைத்துவிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து களப்பணியில் ஈடுபட்டு வருகிறார்.
கட்சி பணிகளை இந்த நிலையில்
தான் திடீரென கொட்டும் கனமழைக்கு மத்தியில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இன்றைய தினம் அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் நிர்வாகிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கான ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்.
சென்னை ஆனால்
ஆனால் இது கட்சி ஆலோசனை கூட்டம் கிடையாது. மாறாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை நேரத்தில் மக்களுக்கு உறுதுணையாக நின்று நிர்வாகிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் பொதுமக்களுக்கு உதவ வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
கட்சி குறிப்பாக
குறிப்பாக நிவாரணப் பணிகளை அரசு மற்றும் தன்னார்வலர்களோடு இணைந்து கட்சி நிர்வாகிகளும் ஒற்றுமையோடும் திட்டமிடலோடும் செயல்படுத்த வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார்.
துணை முதலமைச்சர்
முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது கனமழை காரணமாக அரசு இயந்திரம் முழுவதுமாக முழு வீச்சில் முடுக்கிடப்பட்டுள்ளது.
அதே சமயம்
சமயம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் இரவு பகல் பாராமல் ஓய்வில்லாமல் பம்பரமாய் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில்தான் திமுக நிர்வாகிகளை அவசரமாக அழைத்து அவர்களையும் களப்பணியில் ஈடுபட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உத்தரவிட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
வடகிழக்கு
பருவமழை காரணமாக தொடர் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அவர்களை களத்திற்கு அனுப்பி வைப்பதோடு மட்டுமல்லாது களத்திற்கு நேரில் சென்று இரவு பகல் பாராமல் பொதுமக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கட்சி நிர்வாகிகளையும் அவசரமாக அழைத்து அவர்களையும் களப்பணியில் பொதுமக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்கும்படி உத்தரவிட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
வெறுமனே தானும் இன்றைய தினம்.